அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு பல அரசியல் கருத்துக்களை பேசுவதற்கு மூத்த அரசியல் விமர்சகரும் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியுமான திரு பாலச்சந்திரன் சார் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் விஷ்ணு. வணக்கம்.
சார், இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடுகளில் ஒன்று. மிக முக்கியமான பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடைபெற இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவும் வாக்களிக்க போது இந்தியாவின் எதிர்காலத்தையும் உலகின் பல்வேறு நாடுகளின் ஒற்றுமையையும் நிர்ணயிக்க போறது இந்த தேர்தல்னா இதன் மூலம் உருவாக போற அரசு தான். அதற்கு மக்கள் பயன்படுத்த போவது அந்த வாக்குப்பதிவு இயந்திரம். அதன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் பாதுகாப்பானதா, பாதுகாப்பு அற்றது?
இப்ப அயர்லாந்துல வந்து இந்த வாக்குப்பதிவு எந்திரத்தை வச்சிருந்தாங்க. வச்சிருந்துட்டு அது சரியில்லைன்னு சொல்லிட்டு வேண்டான்னு ம- மறுபடியும் வாக்குச்சீட்டுனே போயிட்டாங்க. ஆஹ் முன்னேறிய நாடுகள்னு சொல்றோம். அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல வந்து யூஎஸ்ல வந்து இந்த வாக்கு பதிவு எந்திரம் வந்து இல்லை, பல நாடுகள்ல வந்து கிடையாது. ஆஹ் இப்ப இந்த வாக்குப்பதிவு எந்திரத்துல வந்து மேனிப்புலேட் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது ஒரு கேள்வி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மேனிப்புலேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வாய்ப்பு இருந்தா கூட அதை ரிஜெக்ட் பண்ணிடணும். ஏன்னா ஜனநாயகத்துடைய அடிப்படையே தேர்தல் தான். தேர்தல்கள் வந்து நீ நெறி- நேர்மையாக வெளிப்படைத்தன்மையுடன் நடத்தப்பட வேண்டும். நான் ஒருத்தருக்கு ஓட்டு போடுறேன், அவருக்கு தான் ஓட்டு போட்டேன்னு எனக்கு எந்த கன்ஃபர்மேஷன் இல்லாத ஒரு நிலை இருக்கிறதுங்கிறது வந்து சரி கிடையாது. இது ஒரு காரணம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அஹ், இவருக்கு திரு அப்துல் கலாம் அவர்களுடைய அஹ், அவருடன் பணியாற்றி வந்த திரு பொன்ராஜ் அவர் வந்து சத்தியம் டிவியில வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அஹ் அப்துல் கலாமுடைய முன்னாள் மாணவர், ஒரு ரிசர்ச் சயின்டிஸ்ட் ஒருத்தர், அவரும் இவர் கூட இருந்தார். அவர் வந்து தெளிவாக எப்படி இதை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி விளக்குனார். அவர் சொல்றது என்னன்னா, நீங்க வந்து இப்ப வந்து இதை சில லட்சக்கணக்கான இவிஎம்ஸ் நினைக்கிறேன், அவைகளை வந்து ரிப்பேர் பண்றதுக்குன்னு சொல்லி பிரைவேட் செக்டார்ல ஒரு இடத்துல அனுப்பியிருக்கீங்க. அப்ப அந்த இடத்துல வந்து நீங்க வந்து கோடு வந்து மாத்தாம இருந்திருக்கலாமா, அது மேனிப்புலேட் பண்ணாம இருந்திருக்குமா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் வரத்தான் செய்யும். அப்படி மேனிப்புலேட் பண்ணா என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணார். இது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்தது. எனக்கு இதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல ஒவ்வொரு தடவை எலெக்ஷன் கமிஷன் வந்து இல்ல, இதை மாற்றவே முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த சோர்ஸ் கோடுங்கிறத எங்கெல்லாம் இவிஎம் இருக்கோ அந்த நாடுகள்ல எல்லாம் அதை ஒரு பப்ளிக் டாக்குமெண்ட்டா வச்சிருக்காங்க, டிரான்ஸ்பரண்டா வச்சிருக்காங்க. இவங்க இந்த சோர்ஸ் கோடை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த சந்தேகங்கள் வருது. அப்புறம் இந்த சண்டிகர் முனிசிபல் கார்பரேஷன்ல வந்து ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணார். அங்க மேயர் எலெக்ஷன் சமயத்துல என்ன பண்ணாரு, Aam Aadmi party, Congress party இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட ஓட்டு. ஏன்னா அவங்க தான் அதிகப்படியான வாக்குகள் பெற்றாங்க அந்த கார்பரேஷன் தேர்தலில். அவங்க மேயருக்குன்னு சொல்லி அவங்க போட்ட ஓட்டு செல்லாத ஓட்டை ஆக்குறதுக்கு வந்து இவரே அதில் கிறுக்கல் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தார். அது சிசிடிவி மூலமா வெளிப்பட்டுருச்சு. இது கிரிமினல் அஃபென்ஸ் அவர் பண்ணது. இன்னைக்கு வரைக்கும் அவர் மேல கிரிமினல் நடவடிக்கை எதுவும் இந்த கவர்மெண்ட் எடுத்ததா வந்து தெரியலைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவ்வளவு கீழ்த்தரமா ஒருத்தர் நடந்திருக்கும் போது பிஜேபியில ஒருத்தர் கூட அதை கண்டம் பண்ணல. இப்ப லோக்கலா பீப்புள் வந்து அவர் கூட சேர்ந்திருந்தாங்கன்னு சொல்லி வச்சுக்கோ, மேனிப்புலேட் பண்றதுல, அதனால சும்மா இருந்தாங்கன்னு வச்சுக்குவோம். நேஷனல் வாஜ்பாய் இருந்தா இதை கண்டிச்சிருப்பாரு. வாஜ்பாய் குஜராத்ல நடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு இன்சிடென்ட்ஸுக்கே ராஜதர்மம் காப்பாற்றப்பட வேண்டும் சொல்லி சொன்னார். ஆனா இன்னைக்கு மேலிருந்து கீழே வரைக்கும் எல்லாரும் சும்மா இருக்காங்க அப்படின்னா என்ன பயம் வருதுன்னா, அப்ப இப்படிப்பட்ட தவறுகள் நடக்கிறதுங்கிறத பத்தி மேல உள்ள லெவல் வரைக்கும் எல்லாரும் வந்து சைலண்டா தான் இருப்பாங்களா ஒரு தவறு நடந்ததுன்னா? இப்படிப்பட்ட சந்தேகங்கள்லாம் வருது. நான் ஏற்கனவே சொன்னபடி இவிஎம்ல வந்து யாரோ ஒருத்தங்க நிச்சயமா வந்து கோளாறு பண்ண போறாங்கன்னு நான் சொல்லலை. ஆனா கோளாறு பண்றதுக்கான வாய்ப்பு உள்ளதா இந்த இவிஎம் இருக்கு அப்படின்னா அந்த இவிஎம் நமக்கு தேவையில்லை. இப்ப ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இங்க தமிழ்நாட்டுல எலெக்ஷன் முடிஞ்சிருது. ரிசல்ட் எப்ப அனௌன்ஸ் பண்ண போறீங்க? ஜூன் மூணாம் தேதி அனௌன்ஸ் பண்ண போறீங்க. எத்தனை நாள் இருக்கு? ஆறு வாரம் இருக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்றது. இந்த ஆறு வாரம் கழிச்சு வர ரிசல்ட் கூட ரெண்டு நாள் கழிச்சு வந்தா, நீங்க வாக்குச்சீட்டு போட்டீங்கன்னா கூட ஒரு ரெண்டு நாள் ஆகும், ரொம்ப அதிகமா போனா என்ன கேட்டு குடி முழுகி போயிருது. அதனால மறுபடியும் வந்து வாக்குச்சீட்டுக்கு போறதுங்கிறது தான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
சார், ஒரு உயர் ரக தொழில்நுட்பம் அப்படின்ற அளவுக்கு அதை ஹேக் பண்ண முடியும் அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை இவிஎம் மேல வச்சா பரவாயில்ல. அவங்க அரசு தரப்புல இருந்து விளக்கமா சொல்லும் போது இது ஒரு மியர் கால்குலேட்டர் மாதிரி தான், என்ன விழுகுதோ அதை காட்டும், இதுல வந்து நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு பதில வந்து அவங்க சொல்றாங்க. அப்புறம் இந்த விஷயம் வந்து ஒட்டுமொத்த தேசத்துக்குமே இதுவரைக்கும் பாதுகாப்பான முடிவை தான் தருது. எதிர்கட்சிகள் வந்து அவங்க ஜெயிக்கலைன்னா மட்டும்தான் இந்த இவிஎம் மீதான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நாங்க ஜெயிக்கும் போது இவிஎம் யூஸ் பண்றோம், அப்ப அவங்க ஜெயிக்கும் போது அப்ப அவங்களுக்கு அந்த குற்றச்சாட்டு பொருந்தாதான்னு ஒரு கேள்வியையும் கேட்கிறாங்க.
இல்ல, அது ரொம்ப புத்திசாலித்தனமா மேனிபுலேட் பண்ணலாமே. இப்ப உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி ஜெயிக்கவே ஜெயிக்காது. இப்ப மேனிபுலேட் பண்ணணும்னா யார் எப்படி பண்றாங்கன்னு நான் இப்ப சொல்லல. மேனிபுலேட் பண்ணணும்னா தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி ஜெயிக்கவே ஜெயிக்காது, எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏடிஎம்கேவோட பிஜேபி அதிகமாக வாக்குகள் வாங்குருச்சுங்கிற அளவுக்கு மேனிபுலேட் பண்ணிட்டா பிஜேபி வந்து ரெண்டாவது பெரிய அரசியல் கட்சியா உருவாக்கி உருவாயிருது. அதனால ஏடிஎம்கே பின்னுக்கு தள்ளப்படுது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கேக்கு வாய்ஸ் எல்லாம் போயிருது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இதுல எல்லாம் ஏறக்குறைய சமபலத்தோடு இருக்காங்க காங்கிரஸும் இவங்களும் பிஜேபியும். இதுல உதாரணமா ராஜஸ்தான்ல போன தடவை காங்கிரஸ் வந்து நாற்பத்தோரு பெர்சென்ட் ஓட்டு வாங்கியிருந்தாங்க, பிஜேபி வந்து நாற்பத்தி மூணு பெர்சென்ட் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஆனா அந்த ரெண்டு பெர்சென்ட் வித்தியாசத்துல அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. இப்ப அதே மாதிரி அந்த ரெண்டு பெர்சென்ட் வந்து ரோஸ் ரொம்ப அதிகமா மேனிபுலேட் பண்ணாம ரெண்டு பெர்சென்ட் நாலு பெர்சென்ட் ஆக்கி விட்டா இவங்களுக்கு ரெண்டு சீட்டு கூட கிடைக்காது லோக்சபா காங்கிரஸுக்கு. அப்படி மேனிபுலேட் பண்ண முடியுமே? அந்நேரம் வந்து கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க? ஆமா எல்லாருக்குமே தெரியுமே, அவங்களும் ஸ்ட்ராங்கு நாங்களும் ஸ்ட்ராங்கு, கூட கொஞ்சம் பேர் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமே.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, சந்தேகம் வருவதற்கு வாய்ப்பு இருந்தால் இப்ப I would think திரு இவர் வந்து பொன்ராஜ் வந்து இதை ஒரு ஒரு பிஐஎல்ல வந்து எடுத்துட்டு போகணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் சுப்ரீம் கோர்ட்ல. நீங்க சொன்னீங்க அரசியல் கட்சிகள்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு அவங்க சொல்றாங்க, அதை ஜெயிக்கும் போதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, தோக்கும் போது கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு பிஜேபி சொல்றாங்க, அல்லது எலெக்ஷன் கமிஷன் சொல்லுதுன்னு சொல்றீங்க. இப்ப நான் அரசியல் கட்சிகள் சொல்லலையே, நான் வந்து எந்த அரசியல் கட்சியும் சேராதவனே. எல்லா வளர்ந்த நாடுகள்ல எல்லாமே இவிஎம் இன்ட்ரடியூஸ் பண்ண நாடுகள்லாம் இவிஎம் ஏன் வேண்டான்னு சொன்னாங்க. அப்புறம் இவிஎம் உடைய அந்த சோர்ஸ் கோடை வந்து அந்த எங்க இவிஎம் பயன்படுத்துறாங்களோ அங்க வந்து ஓப்பனா வந்து அவங்க சொல்லி இதுதான் சோர்ஸ் கோடுன்னு சொல்றாங்களே, ஏன் இந்தியாவில வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்ல மறுக்குது? இப்படிப்பட்ட வினாக்கள் வந்து பொதுமக்கள் தானே கேட்கணும், எந்த அரசியல் கட்சியும் கேட்கல. நாளைக்கே காங்கிரஸ் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டாங்கன்னா இந்தியா கூட்டணி, அடுத்து இந்த இவிஎம் பத்தி அவங்க பேசாம இருந்துடலாம், குவைட் பாசிபிள். ஆனா என்னுடைய பாயிண்ட்ல இருந்து யார் எந்த அரசியல் கட்சி என்ன பேசுறாங்க அப்படிங்கிறது இங்க முக்கியம் கிடையாது. அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. அரசியல் கட்சி இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க, நாளைக்கு இன்னொரு பேச்சு பேசுவாங்க. ஆனா நமக்கு முக்கியம் என்னன்னா தேர்தல்கள் சுதந்திரமாக வெளிப்படைத்தன்மையோடு நடத்தப்பெற வேண்டும். இப்ப போன தடவை வந்து இந்த இவி பேட்டுக்கு வந்து இவி பேட்ல வந்து யாருக்கு ஓட்டு போட்டோங்கிறதுக்கான ஆதாரம் வந்து பதியப்படுது. அப்ப இவங்க காங்கிரஸ் இவங்க சொன்னாங்க தேர்தல் கமிஷன் வந்து நீங்க வந்து பிப்டி பெர்சன்டாவது இவி பேட்டை வந்து முதல்ல வந்து எண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து இதுல ஸ்டாட்டிஸ்டிக்கல் அக்கௌண்ட் கேட்டோம், இந்த ரெண்டு பெர்சென்டோ மூணு பெர்சென்டோ இருந்தா போதும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டை சொல்லி அதுக்கு ஒப்புதல் வாங்கிட்டாங்க. வாங்குறது மட்டும் இல்ல, அந்த ரெண்டு பெர்சன்ட் மூணு பெர்சன்ட் கூட அவங்க முதல்ல எண்ணல. முதல்ல இவிஎம் எண்ணிட்டு இப்ப எலெக்ஷன் ரிசல்ட் வந்துருச்சு, அடுத்து இப்ப இவி பேட்டுக்கு போவோம்னா எவன் போவான்? அப்ப இது பண்றதுல எங்க வெளிப்படைத்தன்மை இருக்கு? இதுதான் கேள்வி. இந்த தேர்தல் கமிஷன், இப்போ உள்ள தேர்தல் கமிஷனை பத்தி எனக்கு எந்த நம்பிக்கையுமே கிடையாது. இவங்ககிட்ட என்ன பெரிய நேர்மை இருக்கு, நியாயம் இருக்குன்னு சொல்லி நினைக்க வேண்டியிருக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி தான், நான் தேர்தல் நடத்தியிருக்கேன், எனக்கு கான்டாக்ட் ரூல்ஸ் தெரியும். இந்த கர்நாடகால அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து நம்முடைய பிரதம மந்திரி வந்து ஜெய் ஸ்ரீ பஜ்ரங்க பலியோ ஜெய் ஸ்ரீ ஹனுமானோ, ஹனுமானுடைய ஒரு பேரு வாக்காளர் சொல்றாரு, அப்படி சொல்லிட்டு போய் நீங்க ஓட்டு போடுங்கிறாரு. இது மதத்தை தூண்டுகிற செயல், இது தேர்தல் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டது, முரணானது. அது இந்த இவங்க எலெக்ஷன் கமிஷன் கண்டிக்கலையே, இவங்ககிட்ட என்ன நேர்மை இருக்கு? அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து நம்ம வந்து எதை கேட்போம்? யார்கிட்ட நேர்மை இருக்கோ இல்லையோ, யாருமே டேம்பர் பண்ண முடியாத ஒரு சிஸ்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு தான் கேட்போம். இப்ப இதுல வந்து வாக்குச்சீட்டு வந்து டேம்பர் பண்ணவே முடியாதா அப்படிலாம் இல்லை, எங்க வேணாலும் ஃப்ராடு பண்ண முடியும். ஆனா இருக்கிறதுல எங்க கம்மியா ஃப்ராடு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதை சூஸ் பண்ணுங்க. இப்ப நீங்க கேட்கலாம், வாக்குச்சீட்டுல எப்படிங்க ஃப்ராடு பண்ணலான்னு. ரொம்ப சுருக்கமா சொல்றேன். ஒரு நாலு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டை வந்து ஒரு குறிப்பிட்ட, இப்ப காங்கிரஸும் ஒரு இடத்துல ஜெயிக்கும்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துல வந்து காங்கிரஸுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து கம்மியா இருக்குன்னு சொல்லி வச்சுக்குவோம். அப்ப அந்த மாநிலத்துல ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிலையும் ஒரு பத்து இண்டிபெண்டன்ட்டை நிப்பாட்டி வைக்கிறது. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு கேண்டிடேட்டுடைய சார்பாகவும் ஒருத்தர் வந்து பார்வையாளர் ஒருத்தர் வந்து கவுண்டிங் இடத்துல உட்கார்ந்துருக்க முடியும். இப்ப காங்கிரஸுக்கு வந்து ஒரே ஒரு பார்வையாளர் இல்லாம பத்து பதினோரு பார்வையாளர் வந்துடுறாங்க. ஏன்னா இண்டிபெண்டா இவங்க போட்டு வச்சது.
இப்ப இதே பிஜேபி பத்தி சொல்லலாம், டிஎம்கே பத்தி சொல்லலாம், ஏடிஎம்கே சொல்லலாம், ஏதோ ஒரு அரசியல் கட்சி அப்படி பண்ணிடுறாங்கன்னு வைங்க. பதினோரு பேர் உட்காந்துக்கிட்டு அந்த அரசியல் கட்சிக்கு தொடர்பில் இன்னொருத்தங்களுக்கு வந்து ஓட்டு போட்டதுல எல்லாம் ஒரு பேனா வச்சு லேசா கிறுக்கி வச்சிடறாங்கன்னு வைங்க, அது செல்லாத ஓட்டாயிரும். அதனால அங்கேயும் வந்து ஃப்ராட் பண்ண முடியாதுன்னு இல்லை. இப்படிப்பட்ட முயற்சிகள் வந்து ஒரு குட்டி மாநிலத்துல தேர்தலில் வந்து நடந்தது ஒரு காலத்துல. ஆனா இந்த வாக்குச்சீட்டுல வந்து அப்படிப்பட்ட ஃப்ராட் நடத்துறதுக்கான வாய்ப்பு வந்து இவிஎம்ல உள்ள வாய்ப்பை விட மிக குறைவு. So choose the least harmful thing. ஜனநாயகம்ங்கிறது என்ன? இது உலகத்திலேயே சிறந்த ஒரு ஆட்சி முறைன்னு சொல்லல, இருக்கிற ஆட்சி முறைகளில் இதுதான் சிறந்தது. இதுல வந்து டிஃபெக்ட் இல்லாமல இருக்கு. அதனால நம்ம அதைத்தான் பார்க்கணும். இன்னைக்கு இவிஎம் விட வாக்குச்சீட்டு வந்து பெட்டர் அப்படிங்கிறது வந்து உண்மை. ஒரே ஒரு காரியம் என்ன, அதுல வந்து ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்றாங்க. ஓட்டு எண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆயிட்டு போகுது. அஞ்சு வருஷம் ஆட்சி அப்படிங்கிறதுக்கு ரெண்டு நாள் லேட்டா வந்து ரிசல்ட் வந்ததுன்னா என்ன?
சார், நீங்க ஜனநாயகத்தையும் குறிப்பிட்டீங்க. அதே நேரத்துல லீஸ்ட் ஹார்ம்ஃபுல், அதாவது இதை டேம்பர் பண்ண முடியாதுன்னு கிடையாது, ஆனா குறைத்த பாதிப்பை இது உண்டாக்கும்னு சொல்றீங்க. வரப்போற தேர்தல்ல இதற்கான வாய்ப்பு குறைவு. ஆனா இந்த விவிபேடுன்னு ஒரு சிஸ்டம் அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, கிராஸ் செக் பண்ணிக்கலாம் விவிபேட் மூலமான்னு சொல்றாங்க. அதை கொடுத்தும் கூட அந்த இவிஎம் மேலான நம்பிக்கையோ இல்ல அதோட அந்த நண்ப நம் நண்ப நம்பகத்தன்மையோ நம்ம வந்து கேள்விக்குள்ளாக்க முடியாது சார்.
இல்ல, அவர் பொன்ராஜோட இன்டர்வியூ பத்தி சொன்ன சத்தியம் டிவி கொடுத்தது. அதுல வந்து அந்த ரிசர்ச் சயின்டிஸ்ட் வந்து இவி பேட்லையும் இது மேனிபுலேட் பண்ண முடியும்னு சொல்றாரு.
ஆமா,
அப்ப அது ஆபத்தான விஷயம் இல்லையா? நான் என்ன நினைக்கிறேன், இது வெளியில இருந்து பேசாம சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனா கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப அங்க வந்து தெளிவு பிறக்கும். ஏன்னா இதுக்கு இதுக்கு மாறான கருத்து உள்ளவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல விவாதிப்பாங்க இந்த விஷயத்த. அப்ப ரெண்டு பேருமே வந்து let there be a discussion based purely on science and technology, அதனுடைய அடிப்படையில் வந்து முடிவு வந்து சுப்ரீம் கோர்ட் எடுக்கட்டும் அப்படின்னு கேட்கிறேன்.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த வாக்குப்பதிவு இயந்திரம் இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிறது. அது குறித்தான பல்வேறு விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். Thank you.
வணக்கம் விஷ்ணு, வணக்கம்.